வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2026க்கான ஒரு சிறப்பு பதிவை நீங்கள் நாம் பார்க்க இருக்கோம். நிறைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் நாம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்முடைய முயற்சியில் என்றைக்கு நம்ம மனம் தளர்ந்ததும் இல்லை, தளரப்போவதும் இல்லை அப்படிங்கிறது தனுசு ராசியினுடைய இலக்கை பொறுத்து அது வந்து மாற்றிக்கக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு இல்லை. அதுவும் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் குறிக்கோளாக இருந்து உழைச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் பெரிய வெற்றிகள் கிடைச்சதா அப்படின்னா பெரிய வெற்றிகள் இல்லை. எவ்வளவோ ஆசைப்பட்டோம், என்னென்னவோ கனவுகள் கண்டோம், என்னென்னமோ பிளானிங் பண்ணோம். ஆனால் அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறிச்சா அப்படின்னா அது வந்து பாதி பேர்த்துக்கு நிறைவேறிச்சு, பாதி பேருக்கு நிறைவேறல. இன்னும் சில பேர்த்துக்கு அது வந்து அந்த கனவு கனவாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த 2026 இந்த புத்தாண்டிலாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கொஞ்சம் சுருக்கமாக நாம் பார்க்குறோம் ஒரு தெளிவுக்காக. 2026 புது வருடம் பிறக்க போகுது. இந்த ஆண்டில் வந்து நமக்கான பிரச்சனைகள், நம்முடைய கனவுகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புமே. ஒரு கிரகநிலை மாறும்போதும் சரி, ஒரு குரு பெயர்ச்சி நடக்குது, ஒரு சனி பெயர்ச்சி நடக்குது, ராகுகேது பெயர்ச்சி நடக்குது, அல்லது புதிய மாதங்கள் பிறக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த மாதத்துலேயாவது நல்லது நடக்குமா, அல்லது இந்த புது வருஷத்துலேயாவது நல்லது நடக்குமா, இல்லை இந்த கிரக பெயர்ச்சியாவது நல்லதை செய்யுமா அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம எல்லாமே காத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு நாளுமே புது நாளாக தான் நாம் எதிர்பார்த்துருக்குறோம். அதுவும் தனுசு ராசி பட்ட அந்த சோதனை வேதனை எல்லாமே இறைவன் நிச்சயம் மாற்றுவார், அந்த நம்பிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பதிவு. ஸோ அது வழக்கம் போல் இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான செய்தியை தான் சொல்ல போகுது. ஸோ தனுசு ராசி நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு இந்த 2026 என்ன நன்மையை வந்து செய்ய போகுது அப்படின்னு ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது இது வந்து ஒரு தனுசு ராசிக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வரப்போகுது. அது எப்படின்னா சூரியனோட ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு வந்து பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த சிறப்பு அப்படிங்கிறது இதை சொல்லலாம். அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில், அது வந்து சூரியனோட நட்சத்திரம் இல்லையா, அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு வந்து பிறக்க இருக்குது. இது வந்து சூரியன் அப்படிங்கும்போதே பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். எப்படின்னா நல்லவருக்கும் கெட்டவருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்காம பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்குமான ஒளியை கொடுத்து இன்றைக்கி இந்த பூமியில் உயிர்கள் ஒரு சின்னஞ்சிறிய ஒரு செல் உயிரிலிருந்து பெரிய உயிர் வரைக்கும் உயிர் வாழுது அப்படின்னா பாரபட்சம் இல்லாமல் தன்னுடைய அருளை கொடுத்து அந்த சூரிய பிரபஞ்ச பேராற்றல் இல்லைன்னா யாரும் உயிர் வாழ முடியாது. அப்பேற்பட்ட சூரிய பகவான் வந்து இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறகுது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்க போகுது. குறிப்பாக ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுடைய அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். உங்களுடைய பிளான், அதாவது நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது வந்து புதுசாக பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உலகம் முழுசும் வந்து அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வந்தாலுமே தனுசு ராசி நண்பர்கள் வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது எவ்வளவோ இருக்குது. செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியம் அப்படிங்கிறதா. தொழில் வருமானம் அனைத்தும் சிறப்பாக இருந்தாலுமே ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026 நிச்சயமாக இருக்குங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிலம் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இடம் வாங்கி விற்கிறவங்க, அதே மாதிரி வந்து மீடியேட்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் வெள்ளி, தங்கம் இது மாதிரி விலை உயர்ந்த பொருள்களில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் சக்ஸஸாக இருக்கும். அதாவது தேவையில்லாத இடத்துல கொண்டு போய் பணத்தை போட்டு பணம் இரட்டிப்பாகும் அப்படி இப்படின்னு ஏமாறுறதுக்கு பதிலாக நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கி வைக்கிறது அல்லது இடம் வாங்கி போடுறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து சனி பகவான் ஏற்கனவே வந்து மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த வருஷம் வந்து ஜூன் மாதம் 3ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுது. டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறதுமே இருக்குது. இந்த ரெண்டு பயிற்சியுமே முக்கியமாக வந்து தனுசு ராசிக்கு வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா குரு பகவான் இந்த வருஷம் உச்சமடைகிறாரு, கடகத்துக்கு வந்தார். மீண்டும் அதே குரு பகவான் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரமாக வந்து போகிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த நிலைமை இப்படியே இருக்குமா, இல்லை வந்து இந்த கனவுகள் எல்லாமே கனவாக போயிடுமா, இல்லை வந்து நனவாக மாறுமா அப்படிங்கிற போது கனவுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறுங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டோட, நம்ம செய்யக்கூடிய அந்த ஃபோக்கஸ்டோட ஒரு நம்ம எப்படி தனுசு ராசியினுடைய நட்சத்திர குறியீடை பார்த்திங்கன்னா வில் அம்பு, நான் அந்த வில் வந்து அதனுடைய இலக்கை வந்து கண்டிப்பாக அது வந்து டச் பண்ணியே தீரும். அப்படிங்கிற போது தனுசு ராசியை 2026 உங்கள் இலக்கை அடைந்தே தீருவீங்க. கவனமாக எதில் இருக்கணும் அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து இந்த புத்தாண்டும் வந்து புதுசாக ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகுது. அதுவும் வந்து 8வது வீட்டுக்குரிய கிரகம் 6வது வீட்டில் இருப்பது, அது வந்து மறைந்திருப்பது அப்படிங்கிறது இது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் இது கொடுக்கக்கூடிய காலமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. ஃபேமிலியில் எப்போதுமே இருந்து வந்த அந்த சண்டை, பிரிவினை, குழப்பங்கள், மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாமே வந்து மாறக்கூடிய காலமாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய வாரிசுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, அது வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, நல்ல ஜாப் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான ஜாப் அப்படிங்கிறது இந்த வருஷம் கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தனுசு ராசி ஃபேமிலிக்கு வந்து கிடைக்க போகுது. தனுசு ராசி ஃபேமிலிக்கே கிடைக்க போகுது. அதில் இன்னும் முன்னேற்றமான விஷயம் அப்படிங்கும்போது தனுசு ராசி நண்பர்களுக்கும் சரி, தனுசு ராசி நண்பர்களுடைய ஃபேமிலிலையும் சரி, திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இந்த வருடம் வந்து திருமணம் வாய்ப்பு வந்து ரொம்பவுமே நல்ல அற்புதமான வாய்ப்பு இருக்கிறனால தனுசு ராசி நண்பர்களுக்கும் சரி, தனுசு ராசி நண்பர்களுடைய வாரிசுகளுக்கும் சரி, இது வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக அந்த வருடம் இருக்க போகுது. ஃபேமிலியில் இருந்துட்டு வந்த அந்த மனக்கசப்புகள் எல்லாமே வந்து மகிழ்ச்சிகரமாக மாறப்போகுது. மன அழுத்தம் மறைந்து மன மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய வருடமாக இந்த 2026 இருக்க போகுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் இந்த வருஷம் முழுசுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு இடமா இருக்கார். அதுவும் பார்த்திங்கன்னா ராசியை வந்து உங்கள் ராசிநாதன் பார்த்துட்டே இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலத்தில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த புத்தாண்டு 2026 பிறக்குது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறதையே இது இன்டிமேட் பண்ணுது. அதுலேயும் வந்து பிஸ்னஸில் ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே 7ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது வந்து ஒரு நன்மையான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். நல்லதை செஞ்சுட்டு இருக்கிறார் அந்த காலம் வரைக்கும். அதனால் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும், உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். நீங்கள் எதுக்கெல்லாம் காத்திருந்தீங்களோ அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது இந்த 2026 கிடைக்கும். அது வந்து ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் ஒரு 2ஆம் வாரம் வரைக்கும் குரு பகவான் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து போகிறாரு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வெளி மாநிலம் வந்து பயணம் செய்கிறது, அல்லது வந்து கடல் கடந்து நீங்கள் பயணம் செய்வது, கடல் கடந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, அதன் மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான லாபம், வருமானம், பிஸ்னஸ்னுடைய விரிவாக்கம் கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. நிதிநிலை பொருளாதாரம் பார்க்கும்போது ஒரு அற்புதமாக இருந்தாலுமே உங்களுக்கு இது வந்து ஓவர் டென்ஷன், அலைச்சல் இது எல்லாமே இருக்கும். அதே போல் சுப செலவு அப்படின்னாலுமே செலவு வந்து அதிகமாக இருக்கும். இதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நிலத்துலையோ பணத்துலையோ தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கிறது பெட்ரு. நீங்கள் யார்ட்டையும் வந்து பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா வந்து ஏமாற்றம் நடக்க வேணும் அப்படிங்கிறதுக்கு 2026 தனுசு ராசி நண்பர்கள் இது வரைக்கும் ஏமாந்தது போதும். ஸோ யாரை நம்பியும் வந்து ஒரு 100 ரூபாயாக இருந்தாலும் ஓகே, அது வந்து நீங்கள் நம்பி கொடுக்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் யோசிச்சு நீங்கள் செய்யுங்க. அதே அக்டோபர் 2வது வாரம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து 9ஆம் இடத்தில் இருக்கிறனால உங்களுக்கு பணம் பல வகைகளில், பணம் பல வழிகளில் வரும். உங்களுடைய செல்வாக்கு சமுதாயத்தில் அதிகமாகும். அதாவது சமுதாயத்திலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, அல்லது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, உங்களுக்கான அந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், ஒரு ஜாபில் வந்து ஒரு ஹையர் போஸ்டிங் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த வருஷம் முழுவதுமே தனுசு ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு ஃபேவராக ராகு பகவான் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இந்த டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து ராகு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு புது முயற்சிகளை ஜெயிக்க வைக்கக்கூடிய இடமாகும். எதை நீங்கள் பண்ணாலுமே அது வந்து வெற்றி, ஜெயம், லாபம், வருமானம், பெயர், புகழ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. கேது பகவான் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை வந்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. மூல நட்சத்திர நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்து உங்களுடைய ஃபேமிலியில் பெற்றோர்களுடைய உடல்நிலை சார்ந்து நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு யோசிச்சுக்கங்க. அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து குறிப்பாக கேது பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மூல நட்சத்திர நண்பர்கள் அப்பாவை வந்து பகைச்சிக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஒரு வண்டி ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது நிதானமாக போயிட்டு நிதானமாக வரணும். இந்த வருஷம் வந்து சுக்கிர பகவான் வந்து ஓரளவுக்கு ஒரு 50-50 மதில் மேல் பூனை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன். அது ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்தில் வந்து மறைகிறாரு. அது வந்து மறைவு ஸ்தானமாக இருக்குது. எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக காயமாகிறது, ரத்த காயம் ஏற்படுவது, அடிபடுவது, இந்த மாதிரி வந்து மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் இன்டிமேட் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம போடக்கூடிய அத்தனை பதிவிலையுமே தனுசு ராசிக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் வருமானம், லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வழிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்துருச்சு, பிறக்கத்தான் போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் அதுதான், ஆரோக்கியத்தில் கவனம் இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும்போது அல்லது வண்டி வாகனம் புதுசாக வாங்குறது தான் ஓகே, செகண்ட்ஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உபயோகப்படுத்தின வண்டி வாங்குறீங்க அப்படின்னா கவனமாக பார்க்கணும். வண்டி வந்து பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, அல்லது வந்து வண்டி வந்து தரமான வண்டியா, இந்த மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டுறதுல மட்டும் இல்லை, வண்டியை வாங்கும்போதும் அதை மெயின்டைன் பண்ணும்போதுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து செவ்வாய் பகவான், இவர் வந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அவரும் வந்து 8ஆம் இடத்தில் வந்து மறைகிறாரு. இந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல், கமிட்மெண்ட்ஸு. ஆல்ரெடி வந்து இந்த கொடுக்கல் வாங்கலில் வந்து நிறையா பேர் வந்து நம்ம சொன்ன பேச்சை காப்பாற்ற முடியாமல் பேர் கெட்ட காலங்கள் உண்டு. அதை நாம் உண்மையை ஒத்துக்கத்தான் வேணும். ஸோ நாம் என்ன செய்யணும்னா கொடுக்கல் வாங்கலில் கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது ஒரு 10ஆம் தேதி தான் நாம் வந்து கமிட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து 15ஆம் தேதி 20ஆம் தேதி கொடுத்துட்டு 10ஆம் தேதி டீசெண்டாக அந்த பணம் கொடுக்கல் வாங்கலை நம்ம சரி பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அந்த டைம் எச்சாகிற போது தான் வந்து இங்கே டென்ஷன் ஆகிறது, சண்டை சச்சரவாகிறது, பேர் கட்டுறது இதெல்லாமே இருக்கும். ஸோ பணம் சார்ந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது இன்னொருத்தர்கிட்ட நம்பி கொடுத்துட்டு அந்த பணம் வந்து இரட்டிப்பாக வரல, இல்லை கொடுத்த பணம் வரலன்னு டென்ஷன் ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம், நிலம் வாங்குவதோ தங்கம் வெள்ளின்னு சொல்லி ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வைக்கும்போது அதுக்கு வந்து மதிப்பு கூட்டப்பட்டு கூட நம்ம விற்றுக்கலாம், அல்லது வாங்கின விலைக்கு கூட விற்றுக்கலாம், அல்லது அந்த விலை உயர்ந்த பொருள் நம்மள்ட்ட இருக்கும். ஸோ அதனால் டென்ஷன் ஆகாது. அதனால் வந்து செவ்வாய் பகவான் வந்து அந்த கொடுக்கல் வாங்கல் பணம் விஷயத்தில் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துறார். அதை நாம் புரிஞ்சுக்கணும். உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மூலமாக மன வருத்தம், சண்டை சச்சரவுகள் வரத்துக்கும் அவர்கள் மூலமாக சின்ன ஏமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறது பழகிறது எல்லாமே இருக்கணும். ஏன்னா உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யலாம், நம்மளால் அவங்களுக்கு தொந்தரவோ இல்லை அவங்களால நமக்கு தொந்தரவோ வந்து வந்துட்டால் அந்த உறவுக்குள் வந்து நம்மளுக்கு ஒரு கசப்பு ஏற்பட்டுரும். அதுக்கு வந்து வழி கொடுத்துடாதீங்க. யார் புரிஞ்சிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் தனுசு ராசி நண்பர்கள் உறவுகளை வந்து இழுத்து பிடிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்க மாட்டீங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது வந்துட்டு நீங்கள் ஓன் பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்கு போனாலும் சரி, மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வருஷம்னு சொல்லலாம். அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். எங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க, சூப்பராக ஜெயிக்கலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த 2026 அற்புதமான கிரகநிலைகள் இருக்குது.
எந்த இடத்துலையும் மனசை தளர விடாதீங்க. நினச்சது நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச இலக்கை வந்து அடையாமல் இந்த 2026 முடியாது. ஸோ நண்பர்கள், நம்பிக்கையோடு இந்த 2026 ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே அற்புதமாக யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ஜெயிக்கலாங்க, கவலையப்படாதீங்க. இந்த 2026 வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சூப்பராக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நம்முடைய தடைகள் அப்படிங்கிறதுமே விலகும். அதே போல் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, தானம் அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்சால் தானம் கொடுங்களேன். கோயிலுக்கு வந்து விளக்கு போடுவதற்கான எண்ணெய் கொடுப்பது, பொங்கல் வைக்கிறதுக்காக பொருள்கள் வாங்கி கொடுப்பது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அடுத்ததாக சிவபெருமான் கோயிலில் ஆலய திருப்பணிகளுக்கு உதவுவது, அதே போல் உழவார பணின்னு சொல்லக்கூடிய கோயில் தூய்மை செய்யக்கூடிய பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகுந்த நன்மையையும் மன ஆறுதலையும் இருக்கக்கூடிய தடைகளையும் விலக்கி கொடுக்கும். அப்படிங்கிறனால இது வந்து பரிகாரம் நினச்சிட்டு பண்ண வேணாம். இறைவனுக்கு செய்யும் பெரும் தொண்டாக நீங்கள் செய்யுங்க. அந்த வேலை செய்யும்போது ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. இறக்கக்கூடிய அந்த அத்தனை தடைகளையும் மனதில் இருக்கும் வழிகளையும் வாழ்வில் இருக்கக்கூடிய வழிகளையும் சிவபெருமான் வந்து நிச்சயம் உங்களுக்கு மாற்றி ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார் 2026. ஸோ நம்பிக்கையோடு 2026 நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு 2026 நமக்கு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இறைவனுடைய வாக்கு போல் இந்த பதிவு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே போல் முக்கியமான முடிவுகள் 2026 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோட மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.